Good morning viewers, இந்த வீடியோவில் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் உள்ள chrome browserல உள்ள ஒரு முக்கியமான ஃபீச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக நமக்கு தெரியாத விஷயங்களை கூகுளில் சர்ச் பண்ணி நிறைய இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுவோம். அந்த மாதிரி கேதர் பண்ணதுக்கு google கொடுத்துருக்கிற இன்னொரு ஆப்ஷன் தான் இந்த Google lens. இந்த Google lens ஆனது குரோமோட ஹோம் பேஜில் கூகுளோட சர்ச் பாரோட ரைட் கார்னரில் இருக்கும். இதை கிளிக் பண்ண உடனே ஒரு scanner ஓப்பன் ஆகும். அந்த ஸ்கேனரை வச்சு நம்ம எதை வேணாலும் ஸ்கேன் பண்ணி அதை பற்றின டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷனை நம்ம கேதர் பண்ணிக்க முடியும். இப்போ நான் Google லென்ஸை கிளிக் பண்ண உடனே ஒரு scanner ஓப்பன் ஆகுது பாருங்கள். இந்த ஸ்கேனரை கொண்டு என்னோடய ப்ளூடூத் கீபோர்டை நான் ஸ்கேன் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ண உடனே அதில் ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுறேன். அந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே ஆஸ்க் அபவுட் this image அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே ஆகும். அதையும் நான் கிளிக் பண்ணுறேன். அந்த இன்ஃபர்மேஷனை கிளிக் பண்ண உடனே அந்த கீபோர்டு தொடர்பாக உள்ள எல்லா டீட்டெயில்ஸையும் google display பண்ணுது பாருங்கள். How to connect, how to use, அந்த கீபோர்டோட பேட்ரி லைஃப், அந்த கீபோர்டோட ப்ரைஸ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்பிளே ஆகும். எனக்கு அந்த கீபோர்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தேவை, அதை மட்டும் நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே google இந்த மாதிரி டீட்டெயில்ஸை டிஸ்பிளே பண்ணுது பாருங்கள். அந்த கீபோர்டோட கம்பெனி ஃபோர்ட்ரானிக்ஸ், அது ஃபோல்டபுள் டைப் கீபோர்டு, அதையும் டிஸ்பிளே பண்ணுது பாருங்கள். அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை subscribe பண்ணுங்கள்.